வக்ஃபு திருத்த சட்டங்களை
நிறைவேற்றிய தீர்வேன் என
நிறைவேற்றி தீர்வேன் என கூட்டு குழு என்ன நாடகமா?
என்ன நாடகமா? குழு என்ன நாடகமா?
கூட்டு குழு என்ன நாடகமா?
நாடாளுமன்றத்தில் பதிவு செய்தது, நாடாளுமன்ற கூட்டுக்குழு,
பதிவு செய்தது. நாடாளுமன்ற கூட்டுக்குழு
நாடு முழுவதும் சென்றது,
நாடு முழுவதும் சென்றது.
முஸ்லிம் சமுதாயம் தன் எதிர்ப்பை,
முஸ்லிம் சமுதாயம் தன் எதிர்ப்பை
உறுதியாய் பதிவு செய்தது, அமித்ஷாவின் கொக்கரிப்பு,
உறுதியாய் பதிவு செய்தது. அமித்ஷாவின் கொக்கரிப்பு,
அமித்ஷாவின் கொக்கரிப்பு,
அமித்ஷாவின் கொக்கரிப்பு.
ஏறி மிதிக்கிறது. வென்றே தீரும் எம் நியாயம்,
வென்றே தீரும் எம் நியாயம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மனிதநேய மக்கள் கட்சியின்,
மனிதநேய மக்கள் கட்சியின் மக்கள் எழுச்சி ஆர்ப்பாட்டம், மக்கள் எழுச்சி ஆர்ப்பாட்டம்.
மக்கள் எழுச்சி ஆர்ப்பாட்டம், மக்கள் எழுச்சி ஆர்ப்பாட்டம், நாரே தக்பீர், நாரே தக்பீர். அஸ்ஸலாமு அலைக்கும்.
காட்டுமன்னார்குடி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்கள் கண்டன உரையாற்றுவார்கள்.
இந்தியாவின் பன்மை தன்மையை பாதுகாக்கிற வகையில் பாஜக மதவெறி அரசின் அடக்குமுறை சட்டங்களையும் தந்திரமாக அது மேற்கொள்கிற வக்பு திருத்த சட்டத்தையும் எதிர்த்து வீரம் செறிந்த லால்பேட்டை மண்ணிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிற தங்களுடைய இறை நம்பிக்கையின் அடிப்படையில் இன்றுதானே வெளிப்படுகிறது. இந்தியாவிலேயே மிக அதிகமான நிலங்களை கையாளக்கூடிய மாபெரும் அமைப்பு வக்பு என்கிற இந்த அமைப்பு என்று சொல்லப்படுகிறது. அத்தனையும் இறை நம்பிக்கை உள்ளவர்கள் அளித்த கொடைகள். ஒரு காலத்தில் இந்தியா பாகிஸ்தான் எல்லை பிரிவினைகள் நிகழ்ந்த போது இந்தியாவிலே இருந்த இஸ்லாமிய உறவுகள் தவிர்க்க முடியாதபடி நிர்பந்தத்தின் அடிப்படையில் அடித்து விரட்டப்பட்டு வெளியேற்றப்படுகிற சூழல் உருவான போது தங்களுடைய நிலங்களை, தங்களுடைய சொத்துக்களை, தங்களுடைய ஆதாரங்களை இறைப்பணிக்கு ஒப்படைத்து சென்றார்கள் என்கிற குறிப்பு உண்டு. ஆக இவ்வாறு இஸ்லாமிய சமூகம் நீண்ட நெடிய கால பயணத்தில் அறவழியிலே நின்று இறை நம்பிக்கையோடு நான் நன்றாக இருந்தால் மாத்திரம் போதாது, நான் வாழும் காலத்தில் இருக்கிற சமூகம் நன்றாக இருந்தால் மாத்திரம் போதாது, என்னுடைய மரணத்திற்கு பிறகும் இந்த சமூகம் சிறப்பாக இருக்க வேண்டும். என்னுடைய மரணத்திற்கு பிறகும் இருக்கிற சிறுபான்மை மக்களை இடறுவதன் மூலமாக பெரும்பான்மை மக்களை அணிதிரட்ட முடியும் என்கிற பாசிச கருத்தியலை உள்வாங்கி பாஜக அரசு இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. எனக்கு முன்னாலே உரையாற்றிய அருமை தோழர் ஷமீம் அகமது அவர்கள் சொன்னார், பல தரப்பிலே இருந்து எதிர்ப்பு உருவான போது இதை விசாரிப்பதற்கு ஒரு கூட்டுக்குழுவை, நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை நியமனம் செய்துவிட்டு அந்த கூட்டுக்குழுவிலே இருந்த மாற்று கருத்துக்கள் அத்தனையும் நிராகரித்துவிட்டு கூட்டுக்குழு உறுப்பினர்களையும் இடைநீக்கம் செய்துவிட்டு ஜனநாயகத்தை படுகொலை செய்து தனது வன்மத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது பாஜக ஒன்றிய அரசு. அவர்கள் அநீதிக்கு எதிராக திரளுகிற இந்த களத்தில் விடுதலை சிறுத்தைகள் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமாவளவனின் தலைமையில் எப்பொழுதும் உங்களோடு இருப்போம். இந்த போராட்டம் தனிநபருக்கான, தனி சமூகத்திற்கான போராட்டம் அல்ல, தேசத்தின் விடுதலைக்கான இரண்டாவது போராட்டம். இரண்டாவது விடுதலை களத்தில் இணை.
தக்பீர்.
அல்லாஹு அக்பர்.
ஓங்கி சொல்வோம், உரக்க சொல்வோம்.
ஓங்கி சொல்வோம், உரக்க சொல்வோம்.
ஒன்றே குலம் ஒருவரே இறைவன்.
ஒன்றே குலம் ஒருவனே இறைவன்.
எட்டு திக்கும் எடுத்து சொல்வோம்.
எட்டு திக்கும் எடுத்து சொல்வோம்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
மனிதநேய மக்கள் கட்சியின்
மனிதநேய மக்கள் கட்சியின் மக்கள் எழுச்சி ஆர்ப்பாட்டம்.
மக்கள் எழுச்சி ஆர்ப்பாட்டம். அனைவரும் சேரும் போராட்டம். ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு,
ஒன்றிய அரசு,
மனநலம் குன்றிய ஒன்றிய அரசு,
மனநலம் குன்றிய ஒன்றிய அரசு, கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு, முஸ்லிம்களுக்கு எதிரான
முஸ்லிம்களுக்கு எதிரான வன்மத்தை கைவிடு,
வன்மத்தை கைவிடு, கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு.
முஸ்லிம்களுக்கு எதிரான
முஸ்லிம்களுக்கு எதிரான
வன்மத்தை கைவிடு,
வன்மத்தை கைவிடு.
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே.
சிறுபான்மையை சிதைக்காதே,
சிதைக்காதே,
புதைக்காதே, புதைக்காதே,
புதைக்காதே, புதைக்காதே.
அரசியல் சட்டத்தை புதைக்காதே, வக்கிரத்தின் உச்சத்தில், வக்பு சட்டம் திருத்துகிறாய், மதவெறியோடு பாசிச போக்கை
அரசியல் சட்டத்தை புதைக்காதே. வக்கிரத்தின் உச்சத்தில் வக்பு சட்டம் திருத்துகிறாய். மதவெறியோடு பாசிச போக்கை சட்டத்தில் செலுத்துகிறாய்.
சட்டத்தில் செலுத்துகிறாய். CAA சட்டத்தால் சீரழிவை செய்தது போல்,
CAA சட்டத்தால் சீரழிவை செய்தது போல்,
CAA சட்டத்தால் சீரழிவை செய்தது போல் வக்பு சட்ட திருத்தத்தால் வக்கிர போக்கை காட்டுகிறாய்.
CAA சட்டத்தால் சீரழிவை செய்தது போல் வக்பு சட்ட திருத்தத்தால் காட்டுகிறாய்.
கொடை கொடுத்த சொத்துக்களை குடியை கெடுக்கும் திட்டத்தால், தடைப்படுத்த விடாதே,
கொடை கொடுத்த சொத்துக்களை உள்ளது.
தட்டி பறிக்க நினைக்காதே. நாடு முழுவதும் பறந்து விரிந்து இருக்கிறதே வக்ஃபு சொத்து,
இருக்கிறதே வக்ஃபு சொத்து.
ஆணவம் பிடித்த ஒன்றிய அரசு, ஆணவம் பிடித்த ஒன்றிய அரசு,
ஆணவம் பிடித்த ஒன்றிய அரசு,
ஆணவம் பிடித்த ஒன்றிய அரசு,
ஆணவம் பிடித்த ஒன்றிய அரசு.
பறித்திடவா உன் பிணை, அதை பறித்திடவா உன் பித்து,
அதை பறித்திடவா உன் திட்டு.
தள்ளாதே, தள்ளாதே,
தள்ளாதே, தள்ளாதே.
தேச தலைவர் போராட்டத்தை
தேச தலைவர் போராட்டத்தை முஸ்லிம்களை தள்ளாதே.
முஸ்லிம்களை தள்ளாதே, எண்ணாதே, எண்ணாதே,
எண்ணாதே, எண்ணாதே.
வச்சுக்கிறான் என எண்ணாதே,
எண்ணாதே, எண்ணாதே.
வக்ஃபு சட்ட திருத்தங்களை
வக்ஃபு சட்ட திருத்தங்களை
நிறைவேற்றும் தீருவேன் என கொக்கின்ற அமித்ஷாவே, கூட்டுக்கொள்ள என்ன நாடகமா?
கூட்டுக்குழு நாடகமா?
நாடாளுமன்ற கூட்டுக்குழு
நாடாளுமன்ற கூட்டுக்குழு
நாடு முழுவதும் சென்றது.
நாடு முழுவதும் சென்றது.
முஸ்லிம் சமுதாயம் தன் எதிர்ப்பை
முஸ்லிம் சமுதாயத்தை எதிர்த்து
முழுதாய் பதிவு செய்தது.
பதிவு செய்தது.
அமித்ஷாவின் கொக்கரிப்போ சட்டத்தை
அமித்ஷாவின் கொக்கரிப்போ
ஏறி மிதிக்கிறது.
ஏறி மிதிக்கிறது.
நாளைய மற்ற ஆணவ கும்பல்
நாடாளுமன்ற ஆவண கும்பல்
நாடகம் எழுதி நடிக்கிறது.
எழுதி நடிக்கிறது.
வேண்டாம், வேண்டாம், திருத்தங்கள் வேண்டாம், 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 திருத்தங்கள் வேண்டாம், வேடம் அறிவதை நிறுத்துங்கள், வேடம் அறிவதை நிறுத்துங்கள், வெளிநாடு சுற்றும் பிரதமரே,
வேண்டாம், வேண்டாம். வேண்டாம், வேண்டாம். திருத்தங்கள் வேண்டாம். வேடம் அறிவதை நிறுத்துங்கள். வெளிநாடு சுற்றும் பிரதமரே.
வேண்டாம், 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 திருத்தங்கள் வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம். வேண்டாம், வேண்டாம். வேண்டாம்.
சங்கிகள் போட்ட திட்டத்தோடு
சங்கிகள் போட்ட திட்டத்தோடு
சட்டத்தில் சதியின் கலப்படமா?
சதியின் கலப்படமா?
உரிமையை நசுக்கும் கடமையை
உரிமை நடக்கும் கடமைகளை
உண்மைய தேசம் உருப்படுமா?
உண்மைய தேசம் உருப்படுமா?
திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, வக்ஃபு சட்டத்தை திரும்ப பெறு, வக்ஃபு சட்டத்தை திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு. வக்ஃபு சட்டத்தை திரும்ப பெறு. வக்ஃபு சட்டத்தை திரும்ப பெறு.
ஒன்றாய் இருக்கும் சமுதாயம் வென்றே தீரும் எம் சமுதாயம்.
ஒன்றாய் இருக்கும் சமுதாயம் வென்றே தீரும் எம் சமுதாயம்.
நாரே தக்பீர்.
நன்றியுரை நகர செயலாளர் எஸ் ஏ அப்துல் மாலிக் அவர்கள் ஆற்றுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். வக்ஃபு திருத்த சட்டமும் முகமது நோமான் அவர்களுக்கும் ஏ அப்துல் ஹலீக் அவர்களுக்கும் கண்டன உரையாற்றிய சமீம் அகமது அவர்களுக்கும் நம்ம தொகுதியினுடைய எம்எல்ஏ சிந்தனை செல்வன், மாநில செயலாளர் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அவர்களுக்கும் திருமுருகன் காந்தி அவர்களுக்கும்